ஓ, ஒருவேளை அந்த பிளட் பேரிசைட் வந்து உன்னோட செஸ்ட்டை தாக்குதானே? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீ எங்களே சேர்ந்தவனு பெருமையாக பேசிட்டு இருந்த, இப்போனா எங்களோட ஹோலி செரமோனிலேயே இப்படி தள்ளாடுற கஷ்டப்படுற அப்படின்னு மாஸ்டர் ஹோ சொல்லிட்டுருக்காரு. அதுக்கப்புறம் அப்படின்னா இந்த ஃபூல் தான் அந்த பிளட் பேரிசைட்டை என்னவோ பண்ணியிருக்கானா, அது வேற என்னோட செஸ்ட்டுக்குள்ளே நல்லா விளையாடுது. இதை பார்த்து அந்த இடம் அங்கே என்ன ஆச்சு மாஸ்டர் ஹோ, அவனுக்கு எதனா பிரச்சனையான? இல்லை இல்லை my Lord, அவனுக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லை, அவன் ஃபைனாக தான் இருக்கான் அப்படின்னு மாஸ்டர் ஹோ சொல்கிறாரு. அதுக்கப்புறம் அவன் அந்த பேரிசைட்டை முழுங்குறப்போ இன்னும் ரியாக்ஷன் காமிச்ச மாதிரி இருந்துச்சு. இதெல்லாம் பார்த்து நம்ம ஹீரோ அடச்சா எனக்கு அந்த மாதிரி நடக்கணும், நான் தான் இது ஏற்கனவே ஒரு வாட்டி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேனே, நான் தான் இந்த பேரிசைட்டை ஏற்கனவே ஒரு வாட்டி சாப்பிட்ருக்கேனே அப்படின்னு நம்ம ஹீரோ மனசுக்குள்ள வழியில கத்திட்டு இருக்கான். அதுக்கப்புறம் மாஸ்டர் ஹோ நம்ம ஹீரோ கிட்ட வந்து சரி நீ திரும்பு, நான் என்னோட பவர் யூஸ் பண்ணி அந்த ஒட்டுண்ணியை அமைதிப்படுத்த ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு அவரு சொல்கிறாரு. இதை கேட்ட நம்ம ஹீரோ இப்போ எதுக்கு நீங்கள் இந்த மாதிரி பண்ணுறீங்க? இதை கேட்ட அவரும் இதை நான் என்னோட விருப்பத்தோடு பண்ணுறேன்னு நினைக்கிறியா? இல்லவே இல்லை, நீ தான் மற்ற ட்ரைனர்ஸுக்கு வந்து எடுத்துக்காட்டாக இருப்ப, அதாவது எக்ஸாம்பிளாக இருப்ப, அதாவது உன்னை நினச்சி அவனுங்க பயந்துட்டானுங்கன்னா அதனால தான் உன்னை சரி பண்ண முயற்சி பண்ணுறேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இது கேட்ட நம்ம ஹீரோவும் ஒரு வேளை மாஸ்டர் ஹோ இதுக்கு ரெஸ்பான்சிபிள் இல்லையோ, அதாவது மாஸ்டர் ஹோ இதை பண்ணலையோ அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் வெயிட், இங்கே இருந்த பெயின் வந்து என்னோட வயிற்று பக்கம் போயிருக்கு அப்படின்னு நம்ம ஹீரோவும் மனசுக்குள்ள நினச்சிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் மாஸ்டர் ஹோ ப்ளீஸ் வெயிட், நான் நல்லா தான் இருக்கேன், கொஞ்சம் தள்ளி போறீங்களா நீங்கள்? இதை கேட்டவரும் டேய் என்ன பேசிட்டு இருக்க, நீ ஒழுங்கா முன்னாடி பாரு, உன்னோட கோரை நான் ஃபிக்ஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து அவரோட பவர் யூஸ் பண்ண போறாரு. இதை பார்த்த நம்ம ஹீரோவும் ஆஹா இது ஒன்றும் சரியில்லையே, எனக்கு இந்த ஃபீலிங்கே டிஃப்ரெண்ட்டாக போடுதே, நான் இதை எப்படியாவது ஸ்டாப் பண்ணி ஆகணும், மாஸ்டர் ஹோ ப்ளீஸ் ப்ளீஸ் கொஞ்சம் நீங்கள் பின்னாடி போறீங்களா அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டு இருக்கான். எதுக்கு சொன்னான் அப்படின்ற விஷயமே எனக்கு இப்போ தான் புரிஞ்சிச்சு. ஏன்னா நம்ம ஹீரோ வந்து அவனோட இயற்கை வாயுவை ரிலீஸ் பண்ணிட்டான். இதை பார்த்தா அவருக்கு எதுவும் பேச முடியல, ஏன்னா அந்த ஸ்மெல் அந்த மாதிரி. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ நான் தான் உங்ககிட்ட அப்பயே சொன்னல அப்படின்னு நம்ம ஹீரோ ப்ளஸ் பண்ணிகிட்டே சொல்லிட்டு இருக்கான். இதை கேட்டவரும் அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஃபைன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. இதை கேட்டால் அந்த ஸ்வாட் ஸ்பிரிட்டும் அவ்வளோதான் விழுந்து விழுந்து சிரிக்குது. டேய் டேய் எப்பட்றா எப்பட்றா உனக்கு அந்த மாதிரி சுச்சுவேஷனில் அந்த மாதிரி சூழ்நிலையில் உனக்கு எப்பட்றா அந்த மாதிரி அப்படி சொல்லி சொல்லி சிரிச்சிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் சிரி சிரி இன்னும் நல்லா சிரி, இன்னும் எவ்வளோ நாள் சிரிக்க போகிறோம் நானும் பார்த்துட்டு தான் இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான் நம்ம ஹீரோ. அதுக்கப்புறம் நான் இதை நினைக்கும் போது எனக்கு திரும்ப திரும்ப சிரிப்பு வருது, நான் சிரிச்சு சிரிச்சு சலிச்சிட்டேன், எனக்கு இதை நினைக்கும் போது இன்னும் ஜாலியாக சிரிப்பு வந்துட்டே இருக்கு அப்படின்னு சொல்லி சிரிச்சிட்டு இருக்கு. இதை பார்த்து நம்ம ஹீரோவும் கொஞ்சம் காண்டாகிறான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ என்ன சொல்லிருக்கானா, ஏற்கனவே எனக்கு எல்லாமே புரிஞ்சிடுச்சு, இப்போ என்னோட மைண்டில் போதுமான விஷயங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். இதை கேட்ட ஸ்வாட் ஸ்பிரிட்டும் ஆஹா உன்னோட மைண்டில் அது இன்னும் ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லி சிரிச்சிட்டு இருக்கு. அதுக்கு நம்ம ஹீரோவும் அடடா நான் இப்போ அது சொல்ல, நான் இப்போ வந்து அந்த பேரசைட்டை பற்றி பேசிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன் நம்ம ஹீரோ. அதுக்கப்புறம் என்னோட பெயின் வந்து இப்போ கம்ப்ளீட்டாக போயிடுச்சு, இப்போ நான் ரொம்ப ரெஃப்ரெஷிங்காக ஃபீல் பண்ணுறேன், என்னோட செஸ்ட்டில் எந்த ஒரு ஃபீலுமே இல்லை அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் ஹே பிளட் கல்ட்டோட ஸ்பை, இப்போ நம்ம எங்கே போயிட்டு இருக்கோம் அப்படின்னு அந்த ப்ளூ சட்டைக்காரன் கேட்டிருக்கான். இதை கேட்ட நம்ம ஹீரோவும் ஆச்சரியப்படுறான். அதுக்கப்புறம் என்னது ஸ்பையா, நம்ம எங்கே போகிறோன்னு எனக்கே தெரியாது ஓகேவா அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். இதை கேட்ட ஸ்வாட் ஸ்பிரிட்டும் ஓஹோ நீங்கள் மறந்துட்டீங்க போலியே, ஏன்னா நீங்கள் தான் அந்த பிளட் பேரசைட்டை ஃபர்ஸ்ட் போயிட்டு முழுங்குனீங்க, அதுக்கப்புறம் அவங்க வாயாலேயே உங்களை பற்றி எல்லா உண்மையும் சொன்னாங்க, இதுக்கு மேலே என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு ஸ்வாட் ஸ்பிரிட். அதுக்கப்புறம் அந்த ப்ளூ சட்டைக்காரன் டேய் ஒரே டவுன்லேருந்து அந்த ஃப்ரெண்டுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டேன்னு சொல்ற, நீ என்ன தனியாக இருக்க போறியா, அப்படிலாம் நீ வேற எதனா பண்ண போறியா? டேய் என்னடா பேசிட்டு இருக்க நீ, நானா அவனுக்கு முன்னாடி சீனா போட்டிருக்கேன், எனக்கு அப்படி பண்ணுறதுக்கு எந்த பயனும் இல்லை அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் அட்டென்ஷன் அப்படின்னு ஒரு சத்தம், யாருன்னு பார்த்தா நம்மளோட மாஸ்டர் ஹோதா சொல்லிருக்காரு. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாருன்னா, சரி இப்போ நம்ம ரேங்கிங் டெஸ்ட் ஆரம்பிக்கலாம், நாங்கள் சொல்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் எதுவும் பண்ணக்கூடாது, நாங்கள் சொல்கிறத ஃபஸ்ட்டு கவனமாக கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் ஸ்வாட் ஸ்பிரிட்டும் திரும்ப இவனா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. இது கேட்ட நம்ம ஹீரோவும் என்னோட ப்ரீவியஸ் லைஃப்ல இந்த டெஸ்ட்டுக்கு இவர் சூப்பர்வைஸ் பண்ணலையே, இது எப்படி, ஒரு வேளை இதுக்கு முன்னாடி நடந்த சம்பவத்தால மாறி இருக்குமோ அப்படின்னு நம்ம ஹீரோ நினைச்சிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் இவர் என்ன சொல்லிருக்காருன்னா, சரி ஓகே, இப்போ நடக்க போகிற டெஸ்ட் வந்து சிம்பிள் டெஸ்ட் தான். என் பின்னாடி இருக்கு பார்த்தீங்களா கேவ், அங்கே இருக்க ஒவ்வொரு கேவ்க்குள்ளேயும் ஒவ்வொரு இன்ஸ்ட்ரக்டர் இருப்பாங்க. அவங்க தான் உங்களுக்கான மதிப்பீடை வழங்குவாங்க. நீங்கள் ஹையர் ரேங்கா, மிடில் ரேங்கா, அப்படி இல்லைன்னா லோயர் ரேங்கா அப்படின்றதெல்லாம் அவங்க தான் டிசைட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் இருக்க எல்லாருமே ஹையர் ரேங்க் எடுக்கணும்னு நானும் ஆசைப்பட்றேன், நானும் நம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் இங்கே பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கொஞ்சம் நல்லா பாருங்க, நான் கட்டிட்டு இருக்கல ப்ளூ கலர் பெல்ட், இந்த பெல்ட் தான் நான் ஒரு ஹையர் ரேங்க் வாரியர் அப்படின்றத எல்லாரும் முன்னாடியும் எடுத்து காமிக்குது. அதுக்கப்புறம் இன்னொன்று இருக்குது, என்னன்னா யார் எங்களால் ரெக்கக்னைஸ் பண்ணப்படுறீங்களோ ஹையர் ரேங்க் வாரியராக அவங்களோட ஸ்கில், அதுக்கப்புறம் ஆக்டிவிட்டி, அதுக்கப்புறம் எபிலிட்டிஸ் அதெல்லாம் வச்சு அவங்களுக்கு நாங்கள் அவங்க உடம்புல இருக்க அவங்களோட செஸ்ட்டில் இருக்க பிளட் பேரசைட்டை நீக்கிடுவோம், அதாவது எடுத்துருவோம், ரிமூவ் பண்ணுறோம் அந்த மாதிரி. அதுக்கப்புறம் இது மட்டும் இல்லாமல் இன்னும் பல ரிவார்டு இருக்குது, அதுக்கு நீங்கள் ஹையர் ரேங்க் எடுக்கணும், எங்களால் ரெக்கக்னைஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் இதை கேட்ட எல்லாருமே என்னது இது ரிமூவ் பண்ணுறாங்களா, இது ரிமூவ் பண்ணுறாங்களா, இதுக்கு வெறும் ஹை ரேங்க் வாரியரா மட்டும் ஆனால் போதுமா அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்காங்க. இதை கேட்ட நம்ம ஹீரோ இவனுங்க எல்லாரும் அதை சும்மா நினைச்சிட்டு இருக்கானுங்க, ஆனால் அப்படி இல்லை, இதுதான் பிளட் கல்ட்டோட ஒரு முக்கியமான ட்ராப்பே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு நம்ம ஹீரோ. அதுக்கப்புறம் மாஸ்டர் ஷோ சொன்ன அப்புறம் எல்லாரும் சத்தம் போட்டுனே இருந்தாங்களா, அதனால இப்போ இவர் என்ன சொல்றாருன்னா, நான் உங்க எல்லாரையும் அமைதியாக இருக்க சொன்னேன், நான் ஆரம்பிக்கும் போது நான் உங்க எல்லாரையும் அமைதியாக இருக்க சொன்னேனே அப்படின்னு சொல்லிட்டு அவரோட விசில அவர் எடுக்கிறாரு. இதை பார்த்து நம்ம ஹீரோவும் ஷாக் ஆகுறாரு. அதுக்கப்புறம் அவரும் அவரோட விசில எடுத்து ஊதுறாரு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் அவனோட காதை பொத்திக்கிறான். அதுக்கப்புறம் அந்த ப்ளூ சட்டைக்காரரும் இவன் என்ன பண்ணிருக்கான் அப்படின்னு பார்த்துட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் இவரும் நம்ம ஹீரோ கிட்ட, டேய் இப்போ எதுக்கு நீ காதை பொத்திக்கிற, இந்த சவுண்டை வந்து கொஞ்சம் பேடாக தான் இருந்துச்சு, ஆனால் அவ்வளோ ஒன்றும் பேடாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் இவர் பார்த்தா அங்கே இருக்க எல்லாருமே பயங்கரமான வெளியில கத்திட்டு இருக்காங்க. இதை பார்த்தா அவரும் ஷாக் ஆகுறாரு. ஏன்னா இவங்க உடம்புல வந்து அந்த பிளட் பேரசைட் இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படியா, அப்படின்னா ஸ்பிரிட் கோல் இல்லாதனால இந்த மாதிரி பண்ணிருக்காங்களா அப்படின்றது நீங்கள் இதில் சொல்லிட்டு போயிடுங்க. அதுக்கப்புறம் சாஸ் ஸ்பிரிட்டும் உன்வி are you okay, உனக்கு இப்போ என்னாச்சு அப்படின்னு கேட்டிருக்கு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் அந்த ஃப்ளூட் வந்து இந்த பேரசைட்டை வந்து காட்டுத்தனமாக்கும், வைல்டாக பிக்கப் பண்ண வைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அதுக்கு தான் நம்ம ஹீரோ அந்த காதை மூடிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் அட இது என்ன விசித்திரமா இருக்கு, அவன் வந்து அவனோட புல்லாங்குழல அதாவது ஃப்ளூட்டை ஊதுனா, ஆனால் எனக்கு எதுவுமே ஃபீல் ஆகலையே, இது என்ன அப்படின்னு நம்ம ஹீரோவும் பார்த்துட்டு இருக்கான். அதுக்கப்புறம் அங்கே பல பேர் வந்து இந்த ஃப்ளூட்டால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதுக்கு இவரும் நான் வந்து ஹை ரேங்க் மெம்பரை சும்மா உங்களுக்கு எக்ஸாம்பிளாக தான் சொன்னேன், ஏன்னா உங்களுக்கு எதனா உற்சாகம் அந்த மாதிரி எதனா வர்றதுக்காக, ஆனால் நீங்கள் வேறு மாதிரி போயிட்டீங்க. நான் அடித்து சொல்கிறேன், இந்த இடத்துல இருக்க 2-3 பேரை தவிர வேறு யாராலையுமே ஹை ரேங்க் மெம்பராக ஆகவே முடியாது அப்படின்னு இவரும் சொல்லிட்டு இருக்காரு. அடடா, அப்படின்னா என்னோட என்டையர் லைஃப் ஃபுல்லாகவே இந்த பேரசைட்டை நான் என்னோட செஸ்ட்டில் வச்சுட்டு இருக்கணுமா அப்படின்னு இவரும் சொல்லிருக்காரு. அதுக்கப்புறம் இதெல்லாம் பார்த்த மாஸ்டர் ஹோவும் இன்னும் நீ எவ்வளோ நேரம் அங்கேயே படுத்துட்டு இருக்க போற, ஒழுங்கா எழுந்துரு அப்படின்னு சொல்லிருக்காரு. அதுக்கப்புறம் சரி இப்போ நீங்கள் எல்லாரும் சரியாயிட்டீங்க போல. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ என்ன நினைச்சிட்டு இருக்கான்னா, எனக்கு தெரிஞ்சு இது எனக்கு முழுசாக தெரியல, ஆனால் எனக்கு என்னவோ என்னோட செஸ்ட்டில் பேரசைட் இல்லாத மாதிரி தான் தோணுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அந்த ஃப்ளூட் வாசிக்கிறதுக்கு முன்னாடியே உங்களோட காதுகளை மூடிட்டீங்களா, அதனால அந்த ஃப்ளூட் வந்து உங்களை அஃபெக்ட் பண்ணலையா? இல்லை அப்படி இல்லை, அந்த ஃப்ளூட் வாசிக்கும் போது என்னோட காதுகளையே நான் மூடி இருந்தால் கூட அந்த ஃப்ளூட்டால் என்னோட பேரசைட் வந்து அஃபெக்ட் ஆயிருக்கணும், அதனால அது வந்து வைல்டாக பிக்கப் பண்ணியிருக்கணும், அதனால நான் அஃபெக்ட் ஆயிருக்கணும். இதில் எதுவுமே நடக்கலையே, அதனால தான் என்னோட உடம்புல வந்து நான் பேரசைட்டே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் என்னால் என்னோட ஸ்பீட் கோர் அக்சஸ் பண்ண முடிஞ்சிடுச்சுன்னா என்னால் இதை செக் பண்ணியிருக்க முடிஞ்சிருக்கும். ஆனால் சரி நான் முடிவு பண்ணிட்டேன், என்னென்னா இந்த பிளட் பேரசைட் காரணமாக இங்கே இருக்க யாராலையும், அதாவது நம்மளால் கூட இங்கேருந்து தப்பிக்க முடியாதுல்ல. அதுக்கப்புறம் இன்னொன்று, நீ எவ்வளோ ஹார்டாக ட்ரைனிங் பண்ணாலும் உங்ககிட்ட ஸ்பிரிட் கோர் இல்லாத வரைக்கும் நான் தான் எப்பயுமே ஜெயிச்சுட்டு இருப்பேன். அதுக்கப்புறம் நான் சீக்கிரமாக ஹையஸ்ட் ரேங்க்குக்கு போயிட்டு எல்லா பிரச்சனையும் தீர்த்துட்டு உங்களையும் தீர்த்து கட்டுவேன், பழி வாங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டுருக்கான். அதுக்கப்புறம் இதெல்லாம் பார்த்தா நம்ம ஹீரோவும் சரி சடனாக இவனுக்கு என்னாச்சு இந்த மாதிரிலாம் பண்ணிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டுருக்கான். அதுக்கப்புறம் நான் ஒவ்வொருத்தராக கூடும்போது அப்படின்னு இவரும் சொல்லிட்டு சொல்ல ஒரு கை எலும்புது. அதுக்கப்புறம் என்னது அப்படின்னு சொல்லிருக்காரு. அதுக்கப்புறம் மாஸ்டர் இந்த டெஸ்ட்டை நான் முதல்ல அட்டன் பண்ணுறேனே அப்படின்னு சொல்லிருக்காரு. அதுக்கப்புறம் இதெல்லாம் கேட்ட சுவாஸ் ஸ்பிரிட்டும், டேய் அவன் போன வாட்டி கேட்ட கேள்விக்கு வந்து நீ பதில் சொல்லலைல்ல, அதனால தான் அவன் மேலே காண்டா இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. இது கேட்ட நம்ம ஹீரோ ஓ அதான் ரீசனா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் சரி நீ இப்போ முன்னாடி வந்து நில்லு அப்படின்னு மாஸ்டர் ஹோம் சொல்றாரு. இவனும் ஓடுற பொசிஷன்ல நின்னுட்டு இருக்கான். அதுக்கப்புறம் எஸ் சார் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் எவுன்வி நீ என்ன நல்லா பாரு, உன்னோட உதவி இல்லாமலேயே நான் இங்க வந்து பெட்டரா இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் மாஸ்டர் ஹோ சொன்னது கேட்காம இவனும் அந்த குகைக்குள்ள ஓட முயற்சி பண்ணிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் மூஞ்சிலே குத்தி படுக்க போட்டுட்டு சரி உனக்கு எதனா காதல பிரச்சனையானே, நான் தான் உன்கிட்ட சொல்லிட்டு இருக்கேனே, நான் சொல்லாம எதுவுமே செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு உங்களோட இடம் எதுன்றதை நீங்கள் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும், என் கட்டளையை நீங்கள் எல்லாருமே ஃபாலோ பண்ணணும், அதான் என்னோட ஆர்டர் அப்படின்னு சொல்லிட்டுருக்காரு. அதுக்கப்புறம் இன்னொன்று, நான் சொன்னதுக்கு எல்லாரும் ஆன்சர் பண்ணியே ஆகணும் அப்படின்னு மாஸ்டர் ஹோம் சொல்லிருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் அந்த ப்ளூ சட்டியை டேய் என்னடா நீ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் அங்கே இருக்க எல்லாருமே எஸ் சார் எஸ் சார் அப்படின்னு சொல்லி அவனுக்கு ஆன்சர் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அவரும் நம்ம ஹீரோ கிட்ட வந்து ஷைனிங் ஸ்டார் கிளானோட ஊன் விசோ நான் உன்னை இந்த டெஸ்ட்டை முதல்ல அட்டன் பண்ண அனுமதிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் அடச்சே அப்படின்னு சொல்லிட்டு டென்ஷன் ஷாக் அந்த மாதிரி ஆகிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் இவன் இப்படி ஏதாவது பண்ணுவான் அப்படின்ற ஃபீலிங் வந்து எனக்கு அப்பயே இருந்துச்சு. ச்சே இவன் வேறு எரிச்சல் கலப்புறானே அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் வாட்ஸ் ராங், எங்களோட ஹானரபிள் டிஸ்னட்டுக்கு இதை நான் சொல்ல வேண்டிய கம்ப்ளைண்ட்ஸ் அந்த மாதிரி எதனா இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அது கேட்டால் நம்ம ஹீரோவும் இல்லவே இல்லை சார், உங்களோட கரிசனைக்கு ரொம்ப நன்றி. அடச்சே இந்த வாழ்க்கையிலையும் அப்படின்னா கஷ்டப்படணுமா அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டு போயிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் வரும் சரி மிச்சம் இருக்க எல்லாருமே ஆர்டர் வைஸ் ஆர்டரா, அதாவது ஒருத்தர் பின்னாடி ஒருத்தரா நின்றுருங்க, அதுக்கப்புறம் நானே ஒவ்வொருத்தரா கூட்டு உள்ள விட்றேன் அப்படின்னு சொல்லிருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ பார்த்துட்டே போயிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் இந்த டெஸ்ட்டே நான் இதோட ரெண்டாவது முறை அட்டன் பண்ணுற போல, ஆனால் இந்த டைம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. என்னோட லாஸ்ட்டு மாஸ்டர் வந்து ப்ரீவியஸ் லைஃப்பில் ஆமாம் அப்போ லாஸ்ட்டு மாஸ்டர் வந்து ஹாஜியம் அவர் தான் நினைக்கிறேன் அப்படின்னு நம்ம ஹீரோ நினச்சிட்டு சொல்லிட்டு போயிட்டே இருக்கான். அதுக்கப்புறம் ஆமாம் உங்ககிட்ட தான் உங்களோட ஸ்பிரிட் குறை இல்லையே, அப்படின்னா ப்ரீவியஸ் லைஃப்பில் நீங்கள் என்ன பதவியில் இருந்தீங்க? நான் உண்மையை சொல்ல போனால் நான் ஒரு லோ ரேங்கில் இருந்தேன். லோ ரேங்க்கில் என்னென்ன வேலை கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா லேபர் பண்ணுவானுங்களே, அதாவது எடுபடி வேலை, அந்த மாதிரி வேலை தான் நம்மளுக்கு கிடைக்கும். அது ரொம்ப கஷ்டமாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு ஸ்பிரிட். அதுக்கப்புறம் நீ தான் யூலாங்கோட ஊன் விசோவா? இந்த குரல் ஆமாம் நிச்சயமாக அவனது தான், அவனதாக தான் இருக்கவே முடியும். என்ன அவள் பார்க்கும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தான், இப்போ ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இளமையாக வேறு இருக்கான், ஆனால் அது நிச்சயமாக இவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ. அதுக்கப்புறம் சுவாஸ் ஸ்பிரிட்டும் ஆமாம் அவர் உனக்கு தெரியுமாண்ணே? ஆமாம் அவர் எனக்கு ரொம்ப நல்லா தெரியும், அவர் தான் என்னோட ப்ரீவியஸ் லைஃபோட சுப்பீரியர். ஓ உன்னோட சுப்பீரியரா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு சுவாஸ் ஸ்பிரிட். அதுக்கப்புறம் ஏய் அப்படின்னா நீ யூனிட்ல இருந்த, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி லேபராக இருந்த அப்படின்னு சொல்லிட்டு இருந்தியே. ஏய் முட்டாள், நான் உனக்கு இப்போ சொல்கிறேன் பாரு, நான் வந்து பிளட் உல்ஃபில் ஒரு லேபராக இருந்தேன் ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ. அதுக்கப்புறம் ஓ அப்போனா உனக்கு தெரிஞ்சிருக்குன்னா அப்போனா இவரும் பிளட் உல்ஃபில் சேர்ந்து போகிறதா தான் இருக்க முடியும், அப்போனா உன்னோட மாஸ்டரா இவரு? ஆமாம் அதுவும் சரிதான், கேவ் ஜாங்கோக்கு நான் முன்னாடி வச்ச பேர் வந்து சாங்குனு master of the blood wolf அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் இவரும் இன்னும் நீ இன்னும் ஆன்சரே பண்ணலை, சரி நான் திரும்பவும் கேட்குறேன், நீ தான் அந்த யூலாங்கோட யூன் விசோவா அப்படின்னு அவரும் கேட்டிருக்காரு. அதுக்கு நம்ம ஹீரோவும் மாஸ்டர் ஹோ நீங்கள் என்ன ட்ராப் பண்ணிட்டீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா அதான் நீங்கள் பண்ண பெரிய முட்டாள்தனம். ஏன்னா ஃபோர்த்து பிளட் ஸ்டாரியே தோக்கடி தெரிஞ்சனால சாதாரண என்னோட மாஸ்டர், என் கூடவே இருந்த மாஸ்டரை என்னால் தோக்கடிக்க முடியாதா? என்னை பற்றி எல்லாம் தெரிஞ்ச மாஸ்டர், அவரை பற்றி எல்லாம் தெரிஞ்ச ஸ்டூடெண்ட், என்னால் தோக்கடிக்க முடியாதா அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் ஆமாம் நான் தான் இவ்வளோ அங்கே சேர்ந்த சைனி ஸ்டார் கிளானோட ஊன் வீசோ பிளட் கல்ட்டோட வாரிசு அப்படின்னு சொல்லேன். அதுக்கப்புறம் மாஸ்டர் ஹோ உங்களை பற்றி என்னோட தாத்தா நிறைய சொல்லியிருக்காரு என்கிட்ட அப்படின்னு நம்ம ஹீரோவும் இவர்கிட்ட ஒரு பிட்டை போடுறான். அதுக்கப்புறம் சரி எப்படிடா உன்னால் எல்லாரும் நம்புற மாதிரியே போய் சொல்ல முடியுது அப்படின்னு அவரும் கேட்குறாரு. இதை கேட்டால் அவங்க ரெண்டு பேரும் ஹா அப்படின்னு ஷாக் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் நீ எல்லாருக்கிட்டையும் பிளட் உல்ஃப் எங்கள் தாத்தா மெம்பராக இருந்திருக்காரு அப்படின்னு சொல்லி வச்சிருக்க, பிளட் உல்ஃபோட மாஸ்டரே நான் அங்கே இருக்கேன், அதுக்கு முன்னாடி இருந்த மாஸ்டரோட விவரங்கள் மெம்பர்ஸோட விவரங்கள் எல்லாமே எனக்கு தெரியும், எல்லாமே என்கிட்ட இருக்குது. நீ சொல்ல அடையாளத்தெல்லாம் வச்சு பார்க்கும்போது உங்கள் கிராண்ட்பா இருந்திருக்காரா அப்படின்னு பார்த்தனா கண்டிப்பாக கிடையவே கிடையாது. அப்போனா நீ யார் அப்படின்னு சொல்லிட்டு இவரும் நம்ம ஹீரோவை மிரட்டிட்டு அவர் வந்து அவரோட சோடை எடுத்துகிட்டு நம்ம ஹீரோவை கொல்றதுக்கே வந்துட்டுருக்காரு. ஒழுங்காக சொல்லு நீ யார் அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்டு வந்திருக்காரு. நம்ம ஹீரோ ஷாக் ஆகுறான். இதோட இந்த சாப்டர் முடியுது. Thank you, bye.